பசி என்ற சொல் இருக்கக்கூடாது. ஒரு வழிதாண்டா இருக்கு. வேளாண்மையை அரசை செய்கிறா, கவர்மெண்டே செய்து. கா காசுனால் கவர்மெண்ட் காசு நோய், அரை காசுனால அரசாங்க காசு, இது ஒரு நோய். இப்ப இந்த அரை காசும் கா காசும் கவர்மெண்ட்டுக்காரர் கொடுக்குறா, நம்ம ஆத்தாப்பதான். ஆனா அவனுக்கு அந்த புரிதல் இல்லை. உனக்கு கவர்மெண்ட் வேலை தானப்பா வேணும், உனக்கு அரசாங்க வேலை தானே வேணும், நான் தர்றேன். என்ன எப்படி தருவ? வேளாண்மை செய்வது அரசு பணி. வா, ஐயாயிரம் ஏக்கர் தக்காளி விளைவிப்போம், ரெண்டாயிரம் ஏக்கர் கரும்பு போடுவோம், ரெண்டாயிரம் ஏக்கர் வாழை போடுவோம். வாழையிலிருந்து என்ன செய்வ? வாழை பழத்தை விடு. வாழை மட்டையிலிருந்து வேட்டி சேலை செய்யலாம், வாழை மட்டையிலிருந்து பை செய்யலாம். செய்யலான்னு நான் செய்யறேன்னு சொல்லிருக்கேன். சிவகாசி விருதுநகர் இருக்குவா, செய்யறவன் காட்டுறேன், வீட்டில் வச்சு செய்யறான், நான் மொத்தமா நாட்டில் வச்சு செய்யறேங்கிறேன். இவ்வளவுதான். ஒரு மீன் குழம்பு வைக்கிற சட்டி அமெரிக்காவில் பதிமூன்றாயிரம் ரூபாய். நீ குயவரத பானை செய்யறது வேளாளர் தான் செய்யணும்னு நினைச்சிருக்கியா? அவற்றை கத்துக்க, அவரை ப்ரொஃபஸரா வச்சு கத்துக்க, நுட்பத்தை படி. வா, நான் இண்டஸ்ட்ரி போடுறேன், நம்ம செய்வோம், மண்பானை செய்வோம், ஏற்றுமதி செய்வோம். உலகத்துல உலகம் இயற்கைக்கு திரும்புது, இயற்கை உணவுக்கு திரும்புது. உற்பத்தி ஈடு கொடுக்க முடியல. நாட்டுக்கோழி சாப்பிடணும்னு எல்லாரும் நினைக்கிறான், நாட்டுக்கோழியை வளர்த்து ஈடு கட்ட முடியல. அப்ப என்ன பண்றான்? அதுக்கு டூப்பா பண்ணை கோழியை கொண்டாடுறான். உனக்கு தெரியும், இப்ப எங்க அப்பா நம்மாழ்வார் வந்த பிறகு, நாங்கெல்லாம் வந்த பிறகு கடைகள்ல மரச்செக்கு எண்ணெய் இங்க கிடைக்கும்னு எழுதிருக்கான். அது என்ன மைத்துக்கள் தான்? இதுக்கு முன்னாடி என் செக்கில் ஆட்டல. அப்ப பழமைக்கு திரும்புறான், எல்லாம் தூய்மைக்கு திரும்புறான், கலப்படம் இல்லாத உணவுக்கு திரும்புறான். கலப்படம் வேணாங்கிறான். நீ பால்ல தண்ணி கலந்தா வாங்குவியா? வாங்க மாட்டேன். எண்ணெயில தண்ணி கலந்தா வாங்குவியா? வாங்க மாட்டேன். உன் உன் சாதி தவிர வேற ஒரு சாதியில பொண்ணு கொடுக்க எடுக்க விரும்புறியா? மாட்ட. சாதி பெருமை, கொலை பண்ணி பெறுவ. எதில் ஒன்றிலுமே சாதி பிரிதொன்றை கலக்க விரும்பாத என் இன சொந்தங்கள். இதுல எண்ணெயில கலக்க விடுறதுல எதுலையுமே, அரிசியில பருப்புல எது ஒன்றிலையும் கலப்படத்தை விரும்புறதில்ல. ஆனால் தன் உயிருக்கு நிகரான தாய்மொழி தமிழில் மட்டும் பிறமொழி சொற்களை கலந்து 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 பேசுறது. அது எப்படி? அது எப்படி? சொலகல அரிசியை போட்டு கல்லுல ஒவ்வொரு நெல்லு கடையில ஒவ்வொரு கல்லா எடுத்து எடுத்து புறக்கி போடுவது போல புறக்கி போட்டுட்டு எப்படி சமைக்கிறீர்களோ அப்படி பிறமொழி சொற்களை தாய்மொழியிலிருந்து ஒவ்வொரு சொற்களாக எடுத்து தூர தூர தூக்கி போட்டு தூய தமிழை மீட்டுருவாக்கம் செய்வதற்காகவே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இங்கே வந்தோம். எங்கள் மொழி சிதைந்து, கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து, வரலாறு மறைக்கப்பட்டு திராவிடம் திராவிடம் திராவிடம், இந்தியம் இந்தியம். ஒரே ஒரு சான்று, கீழடி ஆய்வு இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் தொன்மையானது அந்த ஆய்வு. இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி india ஏது? india நாடு ஏது? ஏது? ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டு தான் ஆகுது கன்னட மொழி தோன்றி. ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு தான் ஆகுது தெலுங்கு மொழி தோன்றி. வெறும் ஐநூறு ஆண்டு ஐநூத்தி ஐம்பது ஆண்டு தான் ஆகுது மலையாளம்ங்கிற மொழி தோன்றி. இதன் தாய் தமிழ். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தில் பிறந்ததுவே தமிழ் தாய். இரண்டாயிரத்தி நூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்த நாகரிகத்தை, அதன் தொன்மத்தை இங்க பாருங்க. அன்னைக்கே மர இந்த மண் களத்துல இரும்பை உருக்குகிற தொழிற்சாலை வச்சிருந்திருக்கான். கிழடியில இருக்கு, ரெண்டு ஏக்கர்ல. நூறு ஏக்கர்ல ரெண்டுனா என்னென்ன வியத்தக்க ஒரு அடையாளங்கள் வருமா அது தெரியல. ஆனால் இந்த நாகரிகம் பண்பாட்டை தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு என்று சொல்ல இவனுக்கு மனசு வரல. ஒரு கூட்டம் வருது இந்திய நாகரிகம், ஒரு கூட்டம் போது திராவிட நாகரிகம். இந்த ரெண்டும் ஒன்றுதான் என்பதை தமிழின மக்கள் புரிந்து அறிந்தோம்.